அந்த இருபத்தி நாலு தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலேயே திமுக வெற்றிக்கு வழி வைக்கின்ற விதமாக இவர் வேட்பாளர்கள் டம்மி வேட்பாளர்கள் போன்று வேட்பாளர்களை போட்டு குறிப்பாக தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல மூன்றாவது இடங்களுக்கு சென்று சில தொகுதியில் நான்காவது இடங்களுக்கு எல்லாம் அந்த ரெட்டலையை கொண்டு சென்ற பாவம் பழனிசாமி செய்திருக்கார் தெரியும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எழுபத்தி ரெண்டுலேயே புரட்சித்தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒரு தொண்டராக கிளை கழக செயலராக அரசியலர் வந்து எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினராக எழுபத்தி ஏழுலேருந்து இருந்து தொடர்ந்து புரட்சித் தலைவர் மறைவுக்கு வரையும் அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுல இருந்து அவர்கள் காலத்தில் சேவல் தினத்திலேயும் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் எனக்கு தெரிந்து இன்றைக்கு தலைவர்களுடைய தொண்டர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி அவர் தான் அவர் நேற்றைக்கு முதல் தினம் பசும்பொன்னுக்கு வந்தது ஒன்றும் அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சியே கிடையாது ஏன்னா அவர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே என்ன ஓபிஎஸ் டீம் பேசி நானும் இந்த ஆண்டு பசுமனுக்கு வருகிறேன் என்று சொன்னபோது வருக வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்திருந்தோம் ஒரு தெரியும் அம்மா அவர்கள் காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருந்த போதும் சரி எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி ஆண்டுக்கு ஒரு முறை அம்மா எப்பெல்லாம் பசுமன் வர்றாங்களோ அப்ப அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அங்கே இருக்கின்ற பாதுகாப்பை எல்லாம் பார்வையிட எஸ்எஸ்ஜி எல்லாம் தாண்டி கட்சி சார்பாக அவர் வந்து ஒரு அங்க வருவார் அதுபோல தெரியும் அம்மாவுடைய தேர்தல் சுற்றுப்பயணமாக இருக்கட்டும் எந்த மாவட்டத்தில் மீட்டிங் இருந்தாலும் அங்கே பம்பரம் போல முன்னாடி போய் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவார் எனக்கு வரை நாங்கள் ஆண்டிப்பட்டி பை எலெக்ஷன் அப்பலாம் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராம் எல்லாம் என்னதான் இங்கே வந்து மூத்த நிர்வாகிகள் இருந்து திறம்பட செய்திருந்தாலும் அவர் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே பண்ண பிறகுதான் அம்மா அவர்களே அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க எனக்கு நல்ல நாம இருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தல் அப்ப அவர்கள் அவரை கூப்பிட்டு அப்பொழுது மாவட்ட செயலாளர் தங்க தலைமைச் நானும் அவர்கள் ரெண்டு பேர் இளைஞர்கள் அவர்கள் வந்து ஆர்வத்தில் என்ன பல இடங்களுக்கு வரணும்னா அவர்கள் நிகழ்ச்சிகளை வச்சிருக்காங்க அதனால நீங்க போய் பார்த்து எல்லா இடங்களுக்கு நான் போக முடியுமா அந்த மூன்று நாட்கள்ல நான்கு நாட்கள் சொல்லி அவர் வந்து பார்வையிட்ட பிறகுதான் ஓகே பண்ணாங்க எதனால இதை சொல்றேன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கழகத்தில் எல்லா நிகழ்ச்சிகளிலும் முன்னணியிலிருந்து அம்மாவுடைய பாதுகாப்பையும் அம்மா அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரதான் செங்கோட்டை வந்து ஓகே பண்ணதுதான் நடக்குங்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தவரை அவரை கட்சியை விட்டு நீக்கின்ற தகுதியே பழனிசாமிக்கு இல்ல அதான் நான் கோட்ல விட்டு வர்றப்ப ஒரு தொலைக்காட்சி நண்பர் கேட்ட அவர் சொன்ன கட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் எடுக்கல எல்லாரையும் வாங்கிட்டு தான் கூப்பிடுறாரு எங்களையும் அவர் தொலைபேசியில பேசுறப்போ நம்ம ஒன்றா செயல்பட்டா தான் எதிரிகளை வீழ்த்த முடியும் சொல்லக்கூடியவர் அன்றைக்கு கூட பசுமை நிகழ்ச்சிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளையும் தாண்டி தமிழ்நாடு முழுவதிலிருந்து பல்வேறு அமைப்புகள் பல்வேறு மதங்களை பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்தவர்கள்லாம் வந்து அது ஒரு கோயில் மாதிரி வந்து செல்கிறேன் மூன்று நாட்கள் அங்கே பெரிய விழா கோலமாக இருக்கும் அப்போ மதுரை மாநகர மூன்று நாள் பார்த்தா ஏதோ திருவிழா மாதிரி இருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு அம்மா அவர்கள் கூட நான் பல முறை வந்திருக்கேன் நான் வர்றேன்னு சொல்லி வந்தது தான் நாங்கள் அது ஒரு அரசியல் நிகழாகவே நாங்கள் அதை பார்க்கல உங்களுக்கு கூட அண்ணன் ஓபிஎஸ் அவர் ஒன்றா வந்தாங்க நான் வந்து அவங்களோட சேர்ந்து நினைவு இடத்துல அஞ்சலி சென்றோம் சொன்ன துரோகத்தை அவர் ஒண்ணுமே பேசல நான் சொன்ன துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னேன் அவர் செய்யலை செய்யல நாங்க கூட அரசியல் ரீதியாக சொன்னேன் பழனிசாமி சொல்லுவாங்கல்ல கெடுவான் கேட்டு நினைப்பான் மாதிரி கால விபரீத பத்தி மாதிரி ஏற்கனவே தலைவர் கண்ட இயக்கத்தை அவர் தலைமையில் ஆட்சியில் இருந்த போது எந்த தேர்தலையும் அவராக அவர்களால் சோபிக்க முடியாமல் ரெட்டைல இன்றைக்கு மிகவும் பலவீனப்படுகின்ற அளவிற்கு தான் பதவியில் இருந்து கொண்டா இருந்தால் போதும் கங்கா இருந்த குட்டியை கட்டி இருக்குமே மடியில் உட்காந்து குட்டியை கட்டி இருக்குமே அதே மாதிரி பதவியை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கார் அவருக்கு சுயநலத்தை தாண்டி எதுவும் இல்லை செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி நீக்கியது தன் தலையை கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொல்லி தான் அவருடைய செயல்பாடு குரங்கு கையில் சிக்கிய பூமாலையா காலம் செய்த சதி போல பழனிசாமி கையில இருந்துட்டு இருபத்தி ஒன்னு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த பழனிசாமி சுயநலத்தால பதவி வெறியால யாரையும் கட்சியை அவர் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற பதவியை யாராவது தட்டி தட்டிப்படுத்தி விடுக்கிறார்கள் பயத்தில் இருபத்தி ஒன்றில் எப்படி செயல்பட்டார்னு உங்களுக்கு தெரியும் எனக்கு ஒரே சிரிப்பு என்னன்னா அவர் செங்கோட்டை நடனையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் என்னையும் பார்த்து அவர் துரோகிகள்னு சொல்கிறாங்க இவன் எங்கள் சிட்டியும் பார்த்து சொல்கிறார் அவர்களுக்கு அவருக்கு பதவியை உட்கார வச்சுக்கிட்டு சிறைக்கு சென்றவர்கள் இன்று வரை கூட அவங்க ஒரு வார்த்தையை யாரையும் எதிர்த்து பேசுனதான் எனக்கு தெரியல ஒன்னா தான் அவங்களும் இருக்காங்க எப்படி அவர் அடுத்தவர்களை பார்த்து சொல்றதுக்கு கூட அவருக்கு தகுதி இல்லை என்பதுதான் உண்மை ஏன்னா இருபத்தி ஒன்னு தேர்தலாக இருக்கட்டும் அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்னெல்லாம் வேறு செய்தார்கள் தெரியும் என்னால் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால் அதே நேரத்தில் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால் நான் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை எங்களை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் சார்பாக வேண்டுமானால் நாற்பது பேர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் போட்டியிட இருக்கிறோம் எனக்கான தெரியும் பழனிசாமி எப்படி என்ன சந்திக்க முடியும் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி நேருக்கு நேரம் சந்திப்பதற்கு அவருக்கு தைரியம் இருக்காது அந்தண்ட தான் அப்படி பேசிட்டு இருக்காரு எனக்கு தெரியும் இருந்தாலும் அரசியல என்னை விட அனுபிக்க பெரியவர்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால என்னிடம் பேசிய காரணத்திற்காக எனக்கு அது நடக்காது என்று தெரிந்தோம் நான் அமைதி காத்தேன் ஒரு பர்சன்ட் சான்ஸ் இருக்கு நடந்தால் மகிழ்ச்சி தான் ஆனால் நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று உறுதியாக சொல்லியிருந்தேன் அப்ப நான் பொதுக்குழுவிலே சொல்லியிருந்தான் என்னை எப்படி அவர் துறகி என்று சொல்ல முடியும் அவர் ஆட்சி பொறுப்பில் உட்கார வைத்த திமுக கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானத்தை நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்த்து அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு வாக்களித்த பயனிட்ட எம்எல்ஏக்களை கட்சியை விட்டு நீக்கிய அவர் துரோகியா அவரை முதலமைச்சராக்கி அறிவித்து விட்டு சென்ற சின்னம்மா அவர்களை கட்சியிலிருந்து பொதுச்சாலை நீக்கிய அவர் சிறைச்சாலையில் இருக்கிற நீக்கிய பழனிசாமி துரோகியா அவரை ஆட்சியில அமர வைத்த அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எப்படியெல்லாம் அவரை யாரும் ஏற்றுக்கொள்ளாத அதை ஏற்றுக்கொள்ள வைத்து சின்னம்மா அவர்கள் அறிவித்து சென்று விட்டார்கள் அம்மா அவர்களை சேர்ந்த சீனியர் மினிஸ்டர்ஸ்ல அண்ணன் ஓபிஎஸ் அடுத்த இடத்தில் அவர் இருந்த காரணத்தினால் அவரை அவர் அறிவித்திருக்கிறார் அதை நீங்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் பேசி அன்றைக்கு செம்பளை செம்மலை போன்றவர்கள்லாம் வெளியிலே ஓடி போயிட்டாங்க முடியாது தெரியும் அதே போல பல சில சட்டமன்ற உறுப்பினர்கள் காய்கறி வண்டியில ஏறி போக போட்டாங்க வேற ஒன்றும் காரணம் இல்ல பழனிச்சாமியை எப்படி நாங்கள் முதலாக கேட்டுக்கொள்ள முடியும் என்றும் அதெல்லாம் தடுத்து நிறுத்தி அன்றைக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க காரணமாக இருந்த எண்ணெய் அந்த பதினெட்டு உறுப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் நீக்கிய பழனிச்சாமி துறவியை நாங்கள் தொடங்குகிறோம் அம்மாவின் பாதையிலிருந்து விலகிச் செல்கிறார் அதனால தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை நாங்கள் தொடங்கினோம் இன்னைக்கு உண்மைதான தானே புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் அதன் அடிப்படை விதியே திட்டங்களையே மாற்றிவிட்டு தான் மாத்திரம் பொதுச்செயலாளராக என்பதற்காக விதிகளையே மாற்றி அமைத்துக் கொண்டு ஒரு ஹிட்லர் போன்ற மனபாவத்தோடு செயல்படுகின்ற பழனிசாமிக்கு துரோகத்தை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத பழனிசாமி அண்ணன் செங்கோட்டையனை நீக்குவதற்கு அவருக்கு தகுதியே இல்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும் அந்த தகுதி அரசியல் ரீதியாக உலக அளவில் அந்த துரோகத்திற்கு நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதி அந்த நம்ம பழனிசாமிக்கு தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை தமிழ்நாட்டு மக்கள் அது குறிப்பா அரசியலை எல்லாம் தாண்டி பசுமன் தேவரையா அவர்கள் ஒரு மகானாக பார்க்கப்படுகின்ற இடம் அங்கே எல்லோரும் தாதி மதங்கள் பேதம் இன்றி கட்சி வித்தியாசம் செல்கின்ற இடம் அந்த மூணு நாட்கள் அங்கே திருவிழாவாக இருக்கும் அங்க வராத அரசியல் கட்சியே இருக்காது அண்ணன் செங்கோட்டையன் வந்து சென்றவரை நீக்கி இருப்பதற்கு உறுதியாக இந்த தேர்தலில் தென் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களெல்லாம் பெரிதும் மதித்து போற்றி வணங்கக்கூடிய சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவராக ஒரு மகானாக விளங்கக்கூடிய பசும்பன் தேவரையா அவர்கள் நினைவிடத்திற்கு வந்து சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சென்ற குங்குநாட்டு தங்கம் எங்கள் அண்ணன் கே எஸ் அவர்களை தகுதி இல்லாத பழனிசாமி அவரை கட்சியில் இருந்து நீக்குவதற்கே தகுதியில்லாதவர் செய்திருக்கிறார் இதை தென் தமிழ்நாட்டு மக்கள் அது அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அவமானமாக உறுதியாக கருதுவார்கள் அன்றைக்கே சொன்னேன் விருந்தாளியாக வந்திருக்கிறார் நீங்க உங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் பசும் பொண்ணுக்கு அவர் விருந்தாளியாக வந்திருக்கிறார் அவரை இவர் கட்சியை விட்டு நீக்கி அவரை வருத்தப்பட செய்திருக்கார் இவருக்கு உறுதியாக இந்த தேர்தலில் எப்படி இருபத்தி மூன்று தேர்தலில் பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவர் செய்த அரசியல் தவறுகளால் பொலிட்டிக்கல் பிளண்டர்னால ஆட்சிக்கு வரவிடாமல் செய்த அவருடைய அரசியல் தவறால் பாதிக்கப்பட்ட நூத்தி நான்கு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அவரை தோற்கடித்தார்களா அதை விட மோசமான தோல்வியை அவர் தென் தமிழ்நாட்டில் சந்திக்க போகிறார் காரணம் செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி துரோகி என்று சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கிற தகுதியே இல்லாத பழனிசாமி அஇஅதிமுக கட்சியே இன்றைக்கு அழித்துவிட்டு எடப்பாடி திமுக நடத்தி கொண்டிருக்கிற பழனிசாமிக்கு எந்தவித தகுதியும் இல்லை என்பதுதான் அனைவரின் கருத்தும் திமுக பிடி எங்களை சொல்றாரு பழனிசாமி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது பழனிசாமி அவர் தான் இவர் இன்றைக்கு நன்றியோட இருக்கேன்னு சொல்றாரு பாஜகவுக்கு எங்கள் ஆட்சியை காப்பாற்றி தந்தவர்கள் சொல்லி மோடிக்கு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் என்பது மோடி அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமான தேர்தல் இந்தியா முழுவதும் பாஜகவை சேர்ந்தவர்கள் என் கூட்டணியை பலப்படுத்தி மீண்டும் மோடியை பிரதமராக்க வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது இவர் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி மோடி அவர்கள் பிரதமராவது இந்தியாவிற்கு நல்லதல்ல அவர் ஜெயிக்க மாட்டார்லாம் பல மாநாடுகளில் பேசிய பழனிசாமி துரோகியா அந்த இருபத்தி நாலு தேர்தலில் ஒன்பது தொகுதிகளிலேயே திமுக வெற்றிக்கு வழி வைக்கின்ற விதமாக இவர் வேட்பாளர்கள் டம்மி வேட்பாளர்கள் போன்று வேட்பாளர்களை போன்று குறிப்பாக தமிழ்நாட்டில் பல இடங்களில் மூன்றாவது இடங்களுக்கு சென்று சில தொகுதியில் நான்காவது இடங்களுக்கு எல்லாம் அந்த ரெட்டலையை கொண்டு சென்ற பாவம் பழனிசாமி செய்திருக்கார் அவருக்கு வந்து நீக்குவதற்கு தகுதியே இல்லை அதுதான் என்னுடைய கருத்து சார் கட்சியோட விதி பழனிசாமிக்கு தெ தெரியாதா புரட்சித்தலைவர்கள் உருவாக்கிய கட்சி விதிகளை அதுதான் அவர் திமுகவில் தன்னை நீக்கப்பட்டுவதனால் எவ்வளவு மன வலிக்கு உள்ளாகி அவர் உருவாக்கிய அந்த விதி எந்த கட்சியிலும் இல்லாத விதியாக யார் வேண்டுமானாலும் பொதுச்செயலாளர் தேர்தல் தேர்தலில் போட்டியிடலாம் அவரை பொது உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற விதியை ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பொதுக்குழுவில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை உருவாக்கி அதை பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்ட விதியை உருவாக்கி அதை கேவலப்படுத்தியவர் பழனிசாமி பெரிய எதிர்ப்பு வந்ததும் அந்த விதிகளை தளர்த்தி விட்டு ஆனால் பொதுச்செயலாளர் தேர்தல் எந்த தொண்டர் கூட வரலாங்கிற ஒரு இதை மாற்றி கடுமையான விதிகளை விதித்து அந்த விதிகளையே புறந்தள்ளியவர் போய் விதியை பத்தி பேசுறது எப்படி சரியாக இருக்க முடியும் அம்மா அவர்கள் நீக்குவதற்கு அனைத்து உரிமையும் இருக்குது அவர்கள் என்ன நீக்கினார்கள் இதுதான் என்ன புதுசாக கேட்குறீங்க உங்களுக்கு தெரியாது அதுக்கப்புறம் என்னை துணைப் பொதுச்செயலாக ஏற்றுக்கொண்டு ஆர்கே நகர் தொகுதியில் சட்டமன்ற இடைத்தேர்தலில் பழனிசாமி கையில் தொப்பியை வச்சுக்கிட்டு தொப்பி சின்னத்தில் வாக்கு கேட்டார் அப்போ வந்து அண்ணன் பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்திருந்தபோது எங்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடி விஜயகரன்னு கொடுத்தவர் பழனிசாமி அதனால் உங்கள் கேள்விக்கே அர்த்தமில்லாமல் போகிறது சார் நீ பண்ண வேணாம் நம்மள நாங்க எதுவும் தன் அலிவை தானே தாங்கி கொண்டிருக்கார் அவரை வீழ் அவர் செய்த துரோகம் இந்த தேரதல்ல அவரை வீழ்த்தாமல் விடாது இதுக்கு யாருமே தேவையில்லை அவர் செய்த துரோகம் அவரை வீல்த்தி விட அவர் தொண்டர்கள் எல்லாம் இப்போ வீல்த்து கொள்ளவே என்றால் இந்த தேர்தலில் வீல் எடப்பாடியை வீல்த்தி விட்டு புரட்சி தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்ட விதிகளை உருவாக்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் மீண்டும் அந்த இயக்கத்தை உருவாக்குவோம் அதுதான் நடக்க போது நீங்க பாருங்க அந்த துறை அதாவது பயிர் சொல்ற விடிய விடிய கதை கேட்டு சீதிக்கிறாங்க அந்த துறை பொதுச்சாளரோட இவர் தான் எங்க கட்சியோட துணை பொதுச்சாளர் தேர்தல் ஆணையத்தில் அபிடேவிட் கொடுத்தாரு அவர் தான் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் என்னப்பா என்னெல்லாம் என்னை பத்தி பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு அவர் வந்து எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதுக்காக அவர் பேசிட்டு இருக்கா ஒரு கேள்வி எடுத்து நீங்க கேட்கறது உண்மையாவே உங்க நேரத்தையும் என் நேரத்தையும் வீணடிப்பதாக தான் நினைக்கிறேன் வந்து ஏதோ நீங்கிறுப்பா கேட்கணுங்கிறதுக்காக கேட்கறீங்க திமுகவுக்கு பிடிமே பழனிசாமி தான் ஊருக்கே தெரியும் இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே பழனிசாமியோடைய அந்த குறுக்கு புத்தி தான் அது போல இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக முப்பத்தி ஒன்பது இடங்களில் ஜெயிப்பதற்கு காரணமுமே பழனிசாமியோடைய அந்த பி டீம் செயல்பாடு தான் ஏன்னா தான் மீது எந்த வழக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் போடுகின்ற வேஷம் தான் நீங்க ஒண்ணு அவருக்கு எங்க எங்க அதாவது திருடிட்டு போற திருடிட்டு ஓடுற ரோட்ல ஒருத்தன் ஓடுறான்னு வச்சுங்க பின்னாடி துரட்டிட்டு வருவாங்க எல்லாம் பிடிக்க அப்ப அவன் என்ன சொல்லுவான் அது ரோட்ல அடிக்கிறவங்க புடிச்சிட கூடாது ஏதாவது திருட ஓடுற ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி இன்னைக்கு பழனிசாமி அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார் இந்த தேர்தலில் உங்களுக்கு சொல்ற பழனிசாமியின் துரோகம் வீழ்த்தப்படும் அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தான் அதற்கான ஜனநாயக ஆயுதம் இதற்காக அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம்

அப்படின்னு நீங்க சொல்றதுக்குலாம் நான் பயிர் சொல்லிட்டு அவங்க மேல சின்னம்மா தாண்டி எங்க சித்தி அவங்க புரியுதா அத நீங்க மேல அத சித்திங்கிறதுக்கும் சின்னம்மாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கேள்வியை கேட்க மாட்டேங்க இல்லங்க கொடநாடு கொலை விளக்க அதை பத்தி பேசினாலே பழனிசாமி பதறல அதுக்கு காரணம் என்னன்னு அவர்கிட்ட கேள்வி சார் நான் சொல்றேன் சார் துரோகம் செய்த பழனிசாமி தான் துரோகத்தை மறைப்பதற்கு அடுத்தவங்க மேல துரோகின்னு பட்டா சொல்றதோ சொல்றத இத நீங்க வேணா நீங்க உங்களுக்கு விறுவிறுப்பா இருக்குன்னு கேட்கலாம் எல்லாருக்கும் தெரியும் மூணு வயது குழந்தைக்கு கூட துரோகம்னா அது யாருன்னா பழனிசாமி படத்தை கை காக்கும் அதுதான் இருக்கு நிலைமை சார் இந்த தேர்தல மக்கள் தீர்ப்பு வரும் அதான் மகேசன் தீர்ப்பு இதுவரை அவர் பத்து தேர்தல்களில் எவ்வளவு பல பலம் இலை என்கிற மாபெரும் சக்தி வாய்ந்த ஆயுதம் இருந்தோம் அவரால் பலாயிரம் கோடி செலவு செய்தோம் அவரால் வெற்றிகளை பெற முடியவில்லை தொடர்ந்து சரிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார் இன்றைக்குமே நீங்க இந்த மாதிரி அரக்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தங்கள் அழிவை சந்திப்பார்கள் கடைசியாக சூரசம்ஹாரம் நடக்கிற மாதிரி இருபத்தி ஆறு தேர்தல் வரும் நீங்க பொறுத்து இருந்து பாருங்க சார் இல்ல இல்ல அது நீங்க பேசலாம் சார் நீங்களே பேசலாம் இது அம்மா மகள் முன்னேற்றக் கழகம் இது வந்து எங்க சித்தி ஜெயில இருக்கிற போய் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இதுல நாங்க ரெண்டு பேர் ரோட்ல ஒன்னா கை கோத்து நிக்கணுங்கிற அவசியம் இல்ல எங்க தொண்டர்களே போதும் தமிழ்நாட்டு மக்கள் போதும் அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்தி விடும் நீங்க விருப்பப்படுறதுக்காக சார் நாங்க அவரு நீங்களா நிக்கல அப்படின்னு நீங்க கேட்கறதுக்காக நாங்கள் எல்லாம் நிக்க வேண்டிய அவசியம் வராது தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருப்போம் நாங்க எதுக்கு சார் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் நாங்க ஜனநாயக பள்ளிச்சாமி வீழ்த்துவதற்கு நாங்கள் எடுக்க போகிற ஆயுதம் இல்லை என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் அவ சொல்ல முடியும் நீங்க இந்த அவர்தல வெற்றி வந்து உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லுறோம் பழனிசாமி தோல்வி உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பதில்

இது போன்ற பதில்கள் இது போன்ற கேள்விகளை இது நீங்க கேக்குறீங்களா இல்ல யாரும் சொல்லி கேக்குறாங்களான்னு தெரியல இது இந்த இந்த சந்திப்பின் தரத்தையே குறைக்கிற மாதிரி இருக்கு அந்த ஆயுதம் என்ன என்பதை பொறுமையாக இருந்து பாருங்கள் தான் நான் சொல்லுவேன் அது வந்து உங்களுக்கு தேர்தல் சமயத்துல தெரியும் ஆயுதத்தை எடுக்க தான் எடுக்க முடியும் அந்த நேரத்தில் தெரியும் ஓர்ல போர் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாக்கிட்டு இருக்கு அதனாலதான் பழனிசாமி எதை புரியாம கொல்லிக்கட்டை எடுத்து தலையில சொரிஞ்சிட்டு புரியுதா அவருடைய ஆயுத கொல்லிக்கட்டை தலையில வச்சுக்கிறது தான் எங்கள் ஆயுத நீங்க தேர்தல் நேரத்தில் பாருங்க சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ரெண்டு மூன்று மாதங்கள் தானே வெயிட் பண்ண போறீங்க அது எல்லாருக்குமே தெரியும் எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும் பழனிசாமிக்கும் தெரியும் அதனால சொல்ல வேணாம் பழனிச்சாமி கேளுங்க எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு வேற என்ன கேள்வி கேளுங்க வேற எதுவும் ஒரு அருமையான பத்திரிகையாளர் சந்திப்பு அருமையான கேள்விகளை என்ன கேட்கறாங்க கரெக்டா நீங்க அதே மாதிரி நேரத்தில் நீங்க ஏதோ ஒரு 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 பிஹெச்டி கிளாஸ்ல ஆல்பா ஏபிசிடி கிளாஸ் மாதிரி கேட்கறது அது உங்களுக்கு பெருமையா இருக்கலாம் எனக்கு அது வந்து சிரிப்பு தான் வருது இருபத்தி நாலு தேர்தல்ல யாரோட சார் இருந்தாரு கூட்டணியில இருந்தாரு சொல்லுங்க பாஜக எனக்கு எனக்கு யூகம் ஜோசியத்தெல்லாம் தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது சும்மா சொல்றது இல்ல சும்மா வேணா போய் சொல்லிட்டுப்பா பள்ளிச்சாமியே வந்தாலும் வந்துருவாரு கட்சியார் இப்பதான் சிரிக்கிறாரு ரூம் போட்டு யோசிப்பீங்களா இல்ல தனியாக ரூம் போட்டு யோசிப்பீங்களா என்ன பிரதர் நீங்க யாருக்கு பின்புலத்துல பின்புலத்துல யாருக்கா முன்புலத்துல யாரு இருக்கான்னு தெரியாது செங்கோட்டையின் கட்சியை விட்டு நீக்கப்பட்டது பழனிசாமியுடைய சுயநலமும் பதவி வரி தான் காரணம் வேற எதுவும் கிடையாது அவர் பெரிய மகான்க நீங்க அவர் பாருங்க அப்படியே ஒரு மகான் மாதிரியே இருக்காரு அவருக்குலாம் பய சொல்ல கூடாதுங்க அந்த மகானுக்கு எல்லாம் சொல்ல முடியாது பாவம் அதுக்கெல்லாம் பயசு